நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது என்னதான் நமக்கு பிரச்சனைகளோ கஷ்டங்களோ என்ன இருந்தாலும் நம்மளை அறியாமல் தெய்வத்தை வேண்டி பழக்கப்பட்டவாளுக்கு வேண்டாமல் இருக்க முடியாது. இல்லை எனக்கு சங்கடமாக இருக்குதுன்னு நினச்சாலுமே நம்மளை அறியாமல் அந்த ஸ்லோகங்கள் அந்த வேண்டுதல் நம்ம மனசுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து அப்படியே ஃபிக்ஸ் ஆயாச்சு. அதுலேருந்து வெளியில் வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஜஸ்ட் லைக் that நம்ம சொல்லிக்கலாம், நான்லாம் இனிமேல் சாமியெல்லாம் வேண்ட மாட்டேன், எனக்கு மனசு சரியில்லைப்பான்னு. பட் அப்போ கூட நம்மளை அறியாமல் நம்மளுக்கு அந்த அந்த உள் உணர்வில் அந்த மனசுடைய அந்த இதில் வந்துட்டு தெய்வத்துடைய நாமாக்கள் தெய்வத்துடைய நினைவுகள் நமக்கு அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நல்லது நடக்கிறதோ நடக்கலையோ, கெட்டது நடக்கிறதோ நடக்கலையோ, அது எல்லாமே அவ அவளுடைய தலையெழுத்து. அதில் எந்த மாற்றமுமே இருக்காது. நம்ம வந்துட்டு நம்மளை திருப்திப்படுத்திக்கிறதுக்காக நிறைய ஸ்லோகங்கள் சொல்லலாம், மந்திரங்கள் சொல்லலாம். விளக்கு ஏற்றணுங்கிறது கண்டிப்பான முறையில் அது ஒரு கம்பல்சரின்னு வச்சுக்கோங்களேன். ஆற்றுல என்ன நடந்தாலும் நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் விளக்கு ஏற்றுறத நிறுத்தவே பாங்கில்லை. இப்போ அமாவாசை வந்ததுனாக்க ஆற்றுல குளிச்சுட்டு நீங்கள் த தர்ப்பணம் கொடுக்குறவா கொடுத்துட்டு தான் விளக்கேற்றணும். காலங்காத்தால அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றப்படாது. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு வாசல்ல கோலம் போடப்படாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம கண்டிப்பான முறையில் அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது வந்துட்டு நிர்பந்தம்னே வச்சுக்கலாம். கண்டிப்பாக அதை பண்ணுறது நல்லது நமக்கும் நம்ம குடும்பத்துக்குமே. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறோம் பற்றிலாம், ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்கிறோம். ஜென்ரலாக வந்துட்டு எல்லா ஸ்லோகங்களையுமே விட விஸ்வாமித்திரர் எழுதிய ஸ்லோகம் ரிக்வேதத்தில் பதிமூணு மூன்றாவது மண்டலத்தில் இருக்காது. அந்த ஸ்லோகம் வந்துட்டு மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த காயத்ரி மந்திரம் அப்படிம்பா. அதை வந்து சொன்னேன்னாக்க எல்லா ஸ்லோகத்துடைய தந்தை அந்த காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லுவாள். அந்த ஒரு ஸ்லோகத்தை சொன்னாலே போகிறோம், அத்தனை ஸ்லோகத்தையும் அத்தனை மந்திரங்களையும் சொன்ன பலன் நமக்கு கிடைக்குமா. ஸோ அப்பேற்பட்ட ஒரு மேபி நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்துட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை சொன்னால் கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறா. அதனால அந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருக்குது, இன்க்ளூடிங் மீ. ஸோ அதனால் அந்த மந்திரத்தை நீங்கள், ஏன்னா இது நிறைய மந்திரங்கள் சொல்கிறதுக்கு பதில் அந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும். ஏன்னா அத்தனை மந்திரங்களுக்கும் அது தந்தையாக இருக்கும். அது ஒரு மந்திரம் அப்படின்னாக்கா அதுக்கு எப்பேற்பட்ட சக்தி இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ எல்லா மந்திரத்தையும் சொல்லாமல் அது ஒன்றை மட்டும் சொல்லி பாருங்களேன். ஒரு பதினோரு நாளைக்கோ இல்லை நாற்பத்தெட்டு நாளைக்கோ, ஒரு நாளைக்கு மூன்று முறை இல்லை ஏழு முறை இல்லை அஞ்சு முறை இல்லை ஒம்பது முறை இல்லை பதினோரு முறை, அதாவது ஒத்தப்படையில் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை அதை நீங்கள் சொல்லி பாருங்க. ஏதாவது மாற்றம் தெரிந்தால் எனக்கு உடனே கமெண்ட்டில் சொல்லுங்க, மாமி கொஞ்சம் திருப்தியாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் மனசு நன்னா இருக்குது, நான் கொஞ்சம் நன்னா ஃபீல் பண்ணுறேன், எனக்கு இந்த மாதிரி நல்லது நடந்திருக்கு. எதுவாக இருந்தாலும் அது இதனாலேயோ அதனாலேயோன்னு சொல்கிறதெல்லாம் வேற. நம்மளுடைய தலையெழுத்து நடக்கணும்னு இருந்தால் நடக்கும், கிடைக்கணும்னு இருந்தால் கிடைக்கும்.
அது வேற. நம்மளுடைய திருப்திக்காகத்தான் இந்த ஸ்லோகங்கள், பூஜைகள், வழிபாடுகள், புனஸ்காரங்கள் இது எல்லாமே நம்மளோட திருப்திக்காக நம்ம பண்ணுறோம். அதெல்லாம் பண்ணியாச்சுன்னா நம்ம குழந்தைகள், நம்ம தலைமுறை நல்லா இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்த பிறவியில் நல்லது நடக்கும், நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காகத்தான் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அது வந்துட்டு இப்போ விளக்கேற்றுனா எனக்கு இப்போவே நல்லது நடக்கும், இப்போ நான் பூஜை பண்ணியாச்சுன்னா எனக்கு இப்போவே நல்லது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. நமக்கு ஒரு பருக்கை இன்றைக்கி எக்ஸ்ட்ரா சேரணும்னு இருந்தால் தான் சேரும். இல்லாட்டி அதுக்குள்ளேயும் சாப்பிட்டுன்னு இருப்போம், திடீர்னு ஒரு ஃபோன் வந்துடும், அதுக்கப்புறம் இல்லை எனக்கு வேண்டாம் அது ஆறி போயிடுத்துன்னு விட்டுருவோம். ஏன்னா நமக்கு அவ்வளோதான் அன்றைக்கி உள்ளே போகணுன்னு இருக்கு விதி. அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நமக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அது மட்டும்தான் நடக்கும். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஸ்லோகத்தை இப்போ சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. ஓம் பூத்பவசுவஹ தஸ்ய விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரச்சோதயாத். இவ்வளோதான் இந்த காயத்ரி மந்திரம். மேபி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ ஒரு நாளைக்கு. ஆனால் இது குளிச்சுட்டு சொல்கிறது ரொம்ப உத்தமம். சொல்லுங்கோ, நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும்.